நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT
Mathaiyan வணக்கம். நேற்றைய தினம் ஒகேனக்கல்லிற்கு 57,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்போது 24,000 கனஅடியாக குறைந்திருக்கிறது. பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், தென்மேற்கு பருவமழை வடமேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சதுனால தற்போது தமிழக எல்லை பகுதியில கடந்த ஒரு மாதத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே விட்டு விட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்த நிலையில தற்போது மழையின் தாக்கம் கடந்த 2 நாட்களாகவே தற்போது குறைந்துகிறது. இதனால் தமிழக அஞ்செட்டி, கேரட்டி, ஒகேனக்கல் வனப்பகுதி, தமிழக பிலிகுண்டு பகுதியிலெல்லாம் பெய்த மழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்த நிலையில தற்போது மழையின் தாக்கம் குறைந்துள்ளது. இதனால் நேற்று மாலை தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு வினாடிக்கு 57,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி 24,000 கனஅடியாக கடுமையாக ஒரே நாளில் சரிந்துள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகம் பாதுகாப்பு கருதி பரிசல் வீசத்துக்கும் ஆற்றில் குளிக்கிறது தொடர்ந்து 4வது நாளாக தடை விதித்துள்ளது. அதே போல மழையின் தாக்கம் அதிகரித்தால், வடகிழக்கு பருவமழை மழையின் தாக்கம் அதிகரித்தால் நீர்வரத்து எப்போ வேணுமானாலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்த்தனால மாவட்ட நிர்வாகம் தடை தொடர்ந்து விதித்து வருகிறது. தற்போது 3 மாதத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே மழையின்றி வறண்டு போயிருந்த நிலையில தற்போது மீண்டும் ஆர்ப்பரித்து செல்லும் காட்சிகளை தற்போது பார்க்க முடியும். ஒகேனக்கல் பகுதியிலான சினிபால்ஸ், மெயின் அருவி, தொங்குப்பாலம் பகுதியெல்லாம் தற்போது மீண்டும் ஆர்ப்பரித்து செல்லும் காட்சிகளை தற்போது பார்க்க முடியும். இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து எப்போ வேணுமானாலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் நீக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்கிறதுக்கும் தொடர்ந்து தடை விதித்து வருகிறது மோகன்ராஜ்.
ஒகேனக்கல்லிற்கு நீர்வரத்து வினாடிக்கு 24,000 கனஅடியாக குறைந்திருப்பது பற்றிய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மாதையன். திருவண்ணாமலை மாவட்டம் செண்பகத்தோப்பு அணைக்கு வரும் 150